But ஆனா இது வந்து ஒரு அன்பாப்புலர் ஒப்பீனியன்ல.
He has paved the way for a lot of new age CDMs.
Big minus for him. ஆனா அந்த இருந்த அந்த ரெண்டு சீசன்ல இம்பாக்ட்னு பார்த்தா வேற லெவல்.
ஓகே.
எடுவார்டோ மெண்டியை பத்தி யோசிச்சேன், அப்புறம் வேணாம்.
சான்சஸ் இல்லையா உங்க பிளேயிங் லெவல்ல? வணக்கம் மக்களே, welcome to Offside Alaparaiz. So ஒரு புது வீடியோ ஐடியாவோட இன்னைக்கு இறங்கியிருக்கும். ஆல் டைம் பிளேயிங் 11. ஒரு ஒரு கிளப்பாக போயிட்டு, அதாவது இவனுங்களோட வரலாறுலேயே வந்து இருக்கிற பிளேயர்ஸ் எல்லாம் புரட்டி போட்டு இதில் ஒரு ஆல் டைம் பிளேயிங் 11 வந்து நம்மளால வந்து சொல்ல முடியுமா? எங்களோட ஒப்பீனியன். நான் வந்து ஃபுட்பால் தக்குரி அண்ட் நியூபி. அதனால த லெஜண்ட்ஸ் ரெண்டு பேர் வந்து they will choose their all time playing 11 and நீங்கள் கமெண்ட்ஸில் உங்களோட all time playing 11 with formation போட்டு விடுங்க. இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் ஒரு சர்ப்ரைஸும் பிளான் பண்ணியிருக்கோம். So watch until the end to find out. யார் ஸ்டார்ட் பண்ணுறீங்க? வித் நம்ம வந்து ஃபார்மேஷன் அண்ட் கோல் கீப்பரோட ஸ்டார்ட் பண்ணுவோம். What is your formation and then what is your goal keeper? Who is your goal keeper? நான் வந்து சொல்லிடுறேன், இப்போ என்னோட ரோல் வந்து ஒரு சாலமன் பாப்பையா ரோல் மாதிரி, ஓகேவா? இப்போ நீங்க சொல்றதுல வந்து அப்படியே கேள்வி கேள்வியா கேட்டு தள்ளிடுவேன். ஸோ அதுக்கு பதிலையும் வந்து ரெடியா வச்சுக்கோங்க. ஓகே.
ஸோ என்னோட ஃபார்மேஷன் வந்து 4-3-3 அண்ட் என்னோட goal keeper for Chelsea all time 11, the only person, Petr Cech. So Petr Cech வந்து எப்படின்னா, பேசிக்லி அஸ் எ யுனைடெட் ஃபேனா நான் பார்த்து வந்து ஒரு கோல் கீப்பரை பார்த்து இரிட்டேட் ஆகி அனாய் ஆனதான் வந்து Petr Cech. எப்படா இவனால இவ்வளோ தடுக்க முடியுது? எஸ்பெஷலி அந்த ஒரு சீசன்ல வந்து he kept most number of clean sheets and conceded less goals. I don't remember the year, but அந்த மாதிரி ஒரு கீப்பர் வந்து ஏன்டா நம்ம கிளப்ல இல்ல அப்படின்ற மாதிரி நான் நிறைய நேரம் ஃபீல் பண்ண ஒரு keeper. And I think செல்சியோட மொரினியோ டீம்ல வந்து one of the most important backbone of a player. So I am choosing Petr Cech to be my goalkeeper.
Okay, இதுக்கு கான்ட்ரரியா ஏதாச்சும் வருதான்னு பார்ப்போம். தினேஷ், what is your formation and your goal keeper?
So நானும் ரிக்கார்டோட அதே ஃபார்மேஷன் தான் போறேன், 4-3-3.
கூட்டணி. ம்.
என்னோட கோல் கீப்பரும் Petr Cech தான். ஸோ I think அந்த Premier League எரா, அட்லீஸ்ட் நம்ம ஏரால பார்த்ததுல, he should not be only in Chelsea's all time 11. I think Premier League all time 11லேயே ஒரு strong goal keeping contender.
Nice.
Yes.
Okay.
Eduardo மெண்டியை பத்தி யோசிச்சேன், அப்புறம் வேணாம்.
என்னது, சான்சஸ் இல்லையா உங்க பிளேயிங் லெவல்ல? Okay, so goal keeper formation ready. அடுத்து ஒரு டிஃபென்சிவ் வால், தடுப்பு செவரு.
ஓகே, பேக் லைன்ல வந்து I start from right back. My favourite player to watch was Ivanovic. Then I'm choosing John Terry. அப்புறம் என் பேர்லயே இருக்க mister Carvalho.
Legend.
And I am choosing one of probably England's best ever left backs, and also அவனோட பீரியட்ல வந்து he was one of the, I think he was the top left back in the Premier League.
ஓஹோ,
I'm going for Ashley Cole.
ஓகே, எத்தனை பிளேயர்ஸ் மேட்ச் ஆகிறாங்க, எத்தனை வந்து கான்ட்ரடிக்ட் ஆகுறாங்கன்னு பார்ப்போம்.
இந்த டிபார்ட்மெண்ட்லயும் நிறைய மேட்ச் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ என்னோட ரைட் பேக் பிக்கும் பிரானிஸ்லாவ் இவானோவிச் தான். ஸோ என்னோட சென்டர் பேக்ஸ் பட் டிஃப்ரெண்ட். என்னோட டீம்ல I am going with Gary Cahill and David Luiz. நான் வந்து John Terry பிக் பண்ணல. So I am not a big Terry fan. So எனக்கு வந்து அகைன் இது வந்து எனக்கு பிடிச்ச செல்சி பிளேயர்ஸே நான் பிக் பண்ணணும்னு வந்து நினைக்கிறேன்.
ஓஹோ,
So I am going with Gary Cahill and Luiz as my centre back options. என்னோட லெஃப்ட் பேக் வந்து Ashley Cole, he picks himself. I think left back பொசிஷனுக்கு எந்த ஒரு ஆர்குமெண்ட்டும் தேவையில்ல. How Petr Cech is unanimous option, Ashley Cole also picks himself.
But ஆனா இது வந்து ஒரு அன்பாப்புலர் ஒப்பீனியன்ல, Cahill over John Terry.
Terry.
Cahill over டெரியா, Lewis ஓவர் டெரியான்னு கூட நீங்க வந்து யோசிக்க.
Chelsea ஃபேன்ஸ்லாம் சொல்லு சொல்லு.
டேய் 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 லூயிஸ்.
அவன் ஓகே, அவன் ஒரு பிரேசிலியன் இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ஆக்சுவலி கேஹில் அண்ட் டெரின்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஸோ பிளேயிங் லெவன்ல. பட் what is என்ன எக்ஸாக்ட் ரீசன்? நிறைய செல்சி ஃபேன்ஸ்லாம் நெஞ்ச பிடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க டெரி.
எனக்கு டெரி வந்து ஒரு அந்த வெயின் பிரிட்ஜ் எபிசோட்னால I have a bad impression about him. So என்னால வந்து அவனை ஒரு என்னோட, ஆமா, ஒரு பர்சனாலிட்டியா I didn't like him much.
பர்சனாலிட்டியா பிடிக்காம போயிடுச்சு.
So அதனால, but as a player definitely picks himself, but I like the other two players that I picked. So அதனால I'm picking them over Terry.
நல்ல பிளேயர் தான், பட் எனக்கு பிடிக்கலங்க, அதனால வந்து என் டீம்ல இருந்து கடாசி போட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஓகே, அடுத்து சொல்லு சொல்லு.
நான் வந்து அஸ்பிலிகுவேட்டா எடுக்கலாமான்னு யோசிச்சேன். Also club captain, longevity, but in terms of someone who impressed me on the field வந்து it was more Ivanovic சொல்லலாம்.
Ivanovic வந்து நான் நிறைய கோல் இம்பாக்டாவும் வந்து பார்த்துருக்கேன். I think first time I remember him was ஏதோ சாம்பியன்ஸ் லீக் மேட்ச்ல he scores two goals back to back.
Exactly. ஆமா, big game Player.
Yeah, அப்பதான் நான் வந்து பார்த்தேன், யார் அவன் ரெண்டு கோல் அடிச்சிருக்கா.
யா.
அதுக்கப்புறமா தான் சொன்னாங்க டிஃபெண்டர். என்னது டிஃபெண்டரா அப்படின்னு வந்து பார்த்தேன்.
ஆமா. பட் இன்னொரு ரீசன் நான் ஏன் எடுக்கலன்னா, அஸ்பிலிகுவேட்டா வந்து ஆல்சோ சென்டர் பேக்கும் சம்டைம்ஸ் ஆடினானா, so it was like
He was also playing as one of the three, right?
இந்த த்ரீ சென்டர் பேக்ஸ் ஆடிட்டு இருந்தோம்.
கன்சிடர் பண்றதா ரைட் பேக்கா கன்சிடர் பண்றதானே I was like, okay, I take him out.
Confuse ஆயிடுச்சு. Okay, so formation, goal keeper, defensive line. அடுத்து மிட்ஃபீல்ட் மேட்னஸ், அதாவது midfield magicians. This is interesting. இப்போ வந்து there are a lot of options.
So என்னோட மிட்ஃபீல்டில் CDM, the one and only N'Golo Kante. So I couldn't look beyond him, டவுட்டே இல்லை. என்னோட அடுத்த ரெண்டு மிட்ஃபீல்டர்ஸ் Frank Lampard, he is also one player as a Chelsea legend, he picks himself. And other midfielder, எனக்கு பிடிச்ச ஒரு Chelsea player, I am going with Michael Ballack, நம்ம ஜெர்மனி, பழைய ஜெர்மனி கேப்டன். ஸோ அந்த டைம்ல எனக்கு பிடிச்ச ஒரு Chelsea player. So he is my other central midfielder.
போல.
இதுல வந்து I have one player common to Dinesh.
ஆப்பிரிக்கனா?
அது வந்து is Frank Lampard.
ஒரே ஒரு பிளேயர் தான் காமனா?
ஸோ ஆமா, Frank Lampard is high scorer.
Okay, twist.
Frank Lampard வந்து சம்டைம்ஸ் I don't know அவன் ஸ்ட்ரைக்கரா, மிட்ஃபீல்டரா, டிஃபெண்டரா, கிரியேட்டரா எல்லாமே பண்ணுவான். So you Khan deny Premier League, first of all Premier League லெவனில் இன்க்ளூட் பண்ணக்கூடிய ஒரு பிளேயர். ஸோ ஆப்வியஸ்லி Chelsea லெவனில் you cannot deny Frank's impact. நான் வந்து என்னோட இன்னொரு மிட்ஃபீல்டரா கூட வந்து மைக்கேல் எஸ்சியனை வந்து சூஸ் பண்ணியிருக்கேன்.
Yeah, nice.
Because Michael Essien is என்ன சொல்றது, he can play CDM but is also good CM. So when he was playing, Lampard was flying. So அதனால வந்துட்டு I'm putting him as the partner, and he can also score goals, long distance goals, both ஃபுட்ல வந்து he can play really well. He can also create, which is a very underrated attribute அவங்ககிட்ட இருந்தது. Because Lampard நிறைய கிரியேட்டர்ஸ் இருந்தனால he was a bit subtle, but if you take his individual highlights nowadays and you watch, you can see that எஸ்சியனும் வந்து நிறைய கிரியேட் பண்ணியிருக்கான் அப்படின்னு. அண்ட் வண்டர்ஃபுல் பிளேயர். ஜஸ்ட் மிஸ்ல யுனைடெட் மிஸ் ஆகி செல்சியில் ஜாயின் பண்ணிட்டான். பட் பரவாயில்ல, had a very good career. And என்னோட சிடிஎம்மா வந்து I'm taking the man who redefine CDM position in itself, Mister Claude Makelele. நான் ஏன் மெக்கலேலே எடுத்தேன்னா வந்து he changed the way CDM, ஒரு பிளேயர் சிடிஎம் எப்படி ஆடணும் அப்படின்னு.
Legend.
அதுக்கு முன்னாடி சிடிஎம் எப்படி இருப்பாங்கன்னா டிபிக்கல் ராய் கீன், பேட்ரிக் வியரா அந்த மாதிரி இருப்பாங்க. அது கம் they hit you அந்த மாதிரி.
Physical.
But physical. But Makelele was that he was not just a defender, he can also create, he can also run up and down. So அது வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய டீம்ஸ் வந்து அந்த 4-4-2ல இருந்து ரெண்டு மிட்ஃபீல்டுக்கு பதிலாக ஒருத்தனை வச்சே ஆடலாம், இவன் ஒருத்தனே போதும் அப்படின்னு. அவன் இல்லாட்டி பெப் குவார்டியோலா ப்ராபப்ளி இன்னைக்கு வந்து ராட்ரி வச்சுலாம் ஆடவே முடியாது. So he redefine that whole role. அதுக்கப்புறம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா அந்த இடத்துல ஆடின நிறைய players, if you see Casemiro, Fabinho for Liverpool, நிறைய பிளேயர்ஸ் அந்த ரோலை வந்து Busquets. And the trademark characteristic for a CDM is when he is playing, he should be literally hidden. அவன் வந்து he shouldn't be the star, he should make the people around him the star. அதை வந்து கரெக்டா பிடிச்ச ஒரு ஆள் வந்து Claude Makelele. He made everybody around him look like stars.
Okay, நல்ல ஆப்ஷன் தான். பட் ஆனால் இப்போ மாடர்ன் ஏரால வந்து Chelsea ஃபேன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அவனுங்க நெஞ்ச நெஞ்ச பிடிச்சி உட்காந்துருப்பாங்க, என்னது வேர்ல்ட் கப் வின்னர் கான்டே இல்லையா அப்படின்னு சொல்லி. So you gone for Essien over Kante இல்லை? ஏன்னா வந்து you can also have both Kante and கான்டேவும் வந்து சிஎம்மாவும் ஆடுவான்ல. அண்ட் நீ சொன்ன மாதிரி Makelele also creates. Any reason why you left out Kante? இல்லை இந்த எஸ்சிஎன் மேனேஜர்ஸ் பிளேயர் அந்த மாதிரி ஒரு ஒர்க் ஹார்ஸ் அந்த மாதிரி எடுத்துட்டியா?
எனக்கு வந்து மெயினா என்னன்னா வந்து I cannot take Kante because Kante is exact xerox copy of Makelele, சரியா? So if I have to choose one of them, ரெண்டு பேர்ல both have the same work rate, both have the same defensive qualities. Main quality for defender வந்து not reacting, not tackling அதெல்லாம் கிடையாது. ப்ரோஆக்டிவாக வந்துட்டு they should have an awareness, they should anticipate இது நடக்க போகுது, அடுத்து இதுதான் வரப்போகுது, டேஞ்சரை வந்துட்டு சென்ஸ் பண்றது.
Positioning.
அதுதான் வந்து major quality for a CDM. அது வந்து ரெண்டு பேர்த்துக்குமே அந்த இருக்கு. That's why நீங்க உங்களோட மேட்சஸ் எல்லாம் பார்க்கும்போது you will find them everywhere. எப்படா அவனுக்கு அது தோணுச்சு அங்க போறதுக்கு அப்படிங்கிறது தான் வந்து ஒரு ஆச்சரிய தரக்கூடிய ஒரு விஷயம். அதுல if I have to pick Kante over மெக்கலேனா, could be only because of trophies அந்த மாதிரி யோசிச்சா. But did Kante forever revolutionise football more than மெக்கலேலன்னு கேட்டா, no. Makelele did that and he has paved the way for a lot of new age CDMs, and that is revolutionary. So I have to pick him more than Kante.
புரியுது. Okay, then let's go into the attacking interesting parts. Goals, goals, goals. So maybe நம்ம இதை ரெண்டா பிரிச்சிருவோம். Let's go with wingers and strikers, just to keep it a bit more entertaining.
One winger is Eden Hazard. It's a very obvious choice.
No brainer.
I think he is the most talented Chelsea player to have ever played for Chelsea in terms of flair, skill, dribbling எல்லாத்துலயும். So you have to pick Eden Hazard. அந்த பக்கம் வந்து I have picked Damien Duff. He is also part of Mourinho's original team.
Oh
So I am picking him purely because நான் பார்த்து பயந்துருக்கேன். டேமியன் டஃப், ஐடர் குட் ஜான்சன் இந்த மாதிரி ஒரு குரூப் வரும்போது I literally felt like ஐயோ என்ன நடக்கும் அப்படின்னு. And he was one of those players who put you on the edge of your seat எனக்கு as a ரைவலா. So I am picking him as my right winger.
So left wing again same, <laughs> Eden Hazard. So Hazard வந்து I think Premier League இந்த லாஸ்ட் 15 இயர்ஸ்ல is probably the best winger நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அவனுக்கு மேலே இல்லை ரைட் விங்ல மேபி சாலா சொல்லலாம். I don't think இந்த விங்ல there is any contender who can replace him. And other wing I am going with Juan Mata. So ரெண்டரை சீசன் செல்சியில் ஆடின ஒரு player.
wow.
He was a fan favourite and two time Chelsea player of the season. ரொம்ப ஷார்ட் ஸ்பேன்ல தான் செல்சிக்கு ஆடி இருக்கான். பட் I think வந்து impact wise he was like வேற level. And the only reason I think if not for Jose he would have been there for a long time. I think ஜோசேயோட appointment was a Big minus for him. ஆனால் அந்த இருந்த அந்த ரெண்டு சீசன்ல இம்பாக்ட்னு பார்த்தா வேற level. So I think Juan Mata is my right winger.
Okay, நான் ஆக்சுவலி யோசிச்சதுல வந்து there are two notable omissions. ஒன்று Robben. Is it because of the longevity, he did not play for that long? அது ஒரு காரணமா? இன்னொன்று Zola.
Robben வந்து செல்சியில் he didn't have that kind of impact he had in maybe Bayern Munich or even Real Madrid. Robben வந்து செல்சியில் he was there for four seasons. ஆனா இப்போ நான் மாட்டா பிக் பண்ணும்போது the kind of impact Mata had, that kind of impact the Robben didn't have. Even Damien டஃப்பும் ராபனும் almost they were in the overlapping or same team. So
Same team.
Okay, better.
Duff was a far superior winger than Robben. Zola ஆடி நான் அவ்வளோவா பார்த்ததில்ல, so I didn't pick him just for the name. So அதுதான் என்னோட ரீசன்.
So Zola வந்து I wasn't sure if he played in the Premier League or if he played before, to be honest. Robben வந்து like it's exactly what Dinesh said. அந்த டீம்ல வந்து I wasn't scared of Robben. Robben was a guy who came, அப்பப்போ ஒரு கோல் அடிப்பாரு, அசிஸ்ட் பண்ணுவான், போயிடுவான். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. Then even in
He wasn't the Robben that we know, அந்த மாதிரி சொல்றேன் at Chelsea.
Exactly. Even in Madrid, he was a bit better than Chelsea, but I think Bayern Munich தான் he was becoming the player who we all know today.
ஆமா, yeah.
So அதனால I didn't pick Robben. But எனக்கு இன்னும் ரெண்டு பிளேயர் வந்து ரொம்ப க்ளோஸ் சாய்ஸ் இருந்துச்சு, which was Florent Malouda and Willian. So Willian and Florent Malouda, I was thinking a lot, but in terms of it's also childhood bias சொல்லலாம்.
Willian.
நம்ம சின்ன பிள்ளையா ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்போர்ட் பார்க்கும்போது சில பேர் will impress you a lot. Then there will be new players who come up, but it will always feel like அந்த மாதிரி இல்ல, although they would have achieved more, but to you அந்த மாதிரி இருக்காது. So that is how I feel when I think about Willian. And Florent Malouda, I think he achieved more than he is very underrated. Chelsea fans K வந்து I'm not sure how many people will put them in the 11. He deserves a place in the 11. At least he won more than a lot of wingers, to be honest. Robben, he won a Champions League. Robben didn't win a Champions League. Duff didn't win a Champions League. He has a Champions League, Florent Malouda, but still I didn't pick him because he was not an impact player. He did well. He won everything, but he was not an impactful player, at least to me.
Malouda, even I was thinking அந்த ஒரு சீசன் மலூடா, அனல்கா, ட்ராக்பா இவங்கெல்லாம் வந்து they were flying.
Oh, yes.
So ரொம்ப யோசிச்சேன்.
French.
தென் எனக்கு வந்து like when I looked at அந்த wingers, Willian was also there, என்னோட அனதர் கண்டெண்டர். ஆனால் எனக்கு வந்து in terms of impact and the player I like from செல்சின்னு வரும்போது, like I still when I pick மாட்டால இப்போ கூட நான் வந்து I like to remember Mata as a Chelsea player than a Man United player. So that actually tells you that The kind of impact that he had at Chelsea was far superior.
மாட்டானா விங்ல ஆடினானா? I thought he was more of a number 10.
He
He plays both.
அது வந்து okay.
He started அந்த இதுதான் யுனைடெட்கே he played in wingல some games. So அந்த லிவர்பூலோட டூ கோல்ஸ் அடிச்சது ஆன்ஃபீல்ட்லாம் he was playing like a winger.
ஆமா, correct. Okay, then let's go to the final line, attacker. So இதுலேயும் வந்து ஓகே சொல்லலாம் ஈஸி பிக்ஸ்ன்னு சொல்லி, but there are good options, right?
So I am going with Didier Drogba. So if I ever want a player from that team in United அப்படின்னு யோசிச்சேன்னா, it's Didier Drogba. Because Didier Drogba he came from very humble start, very unique player. Normally ஒரு பிளேயரோட கரியர் பார்த்தோன்னா, they start around 21, 22, they reach the peak around 26, 27, then they slowly go down, but they're still in on the peak zone until they're 30, 31, and then after that they go really down, right? Didier Drogba வந்து was not like that. He had a very slow start. He's a late peak player. எனக்கு வந்து I have a thing for late peak footballers. எனக்கு I don't know, it's just personal preference. நிறைய பிளேயர்ஸ் வந்து peak after 29, 30 வந்து I find them very very, என்ன சொல்றது, ஹார்ட் ஒர்க்கிங் அண்ட் டேலண்டட்னு சொல்லலாம். அண்ட் இன் that அந்த வரிசையில் ட்ரோக்பா ப்ராபப்ளி செல்சிஸ் மட்டும் இல்லை, Premier League all time striker லிஸ்ட்ல வந்து I see him at least in the discussion. He is that kind of a player to me. So I'm picking number 11, Didier Drogba.
எல்லாரும் டீல ஆரம்பிக்கிற ஒரு ஸ்ட்ரைக்கரை தான் நான் சொல்ல நினைப்பாங்க. ஆனா yes, I am going with D. Diego Costa is my striker pick.
Oh, why?
Drogba என்னோட க்ளோஸ் கேண்டிடேட்டா இருந்தேன். So I was thinking about Drogba தான். ஆனா வந்து Drogba as a player I like him. I mean early இயர்ஸ்ல இல்ல, டுவர்ட்ஸ் நீ சொன்ன அந்த லேட் பீக் இருக்கு தெரியுமா, I like him more as a Chelsea legend than as a Drogba in the Jose era. And வந்து overall Drogba as a player வந்து நம்ம பார்க்கும்போது he somebody was played more than 250 games for Chelsea, சரியா? ஆனா in terms of his return he still on a very low scale. நீ பிரீமியர் லீக்ல நீ இன் கம்பேரிசன் ஒரு 250 பிளஸ் கேம்ஸ் ஆடினா எந்த striker was played for top four teams and they would have at least scored 150 goals. But ட்ரோக்பாவோட average was almost close to 100, 104 goals தான். So he was like very relatively low return for the kind of என்ன சொல்றது, அந்த image that he had. And Costa வந்து அந்த கான்ட்ரரி, டோட்டலி ஆப்போசிட். ஸோ அவன் ஆடின 80-90 மேட்ச்ல already had like 50-53 goals. So impact in terms of வந்தான், கோல் அடிச்சுட்டு போயிட்டேன் தான். And distinctively what I can say is Drogba போனதுக்கு அப்புறம் செல்சிக்கு போன 15 வருஷத்துல எந்த ஸ்ட்ரைக்கருமே கோலே அடிக்கல. So Diego Costa is the only one who broke the curse, and இன்னைக்கும் அந்த கர்ஸ் கண்டினியூ ஆயிட்டு தான் இருக்கு. இப்ப வர ஸ்ட்ரைக்கர்ஸும் இன்ஜூர் ஆயிட்டு தான் இருக்காங்க. But Costa was the last successful Chelsea striker that I remember.
By numbers and returns வந்து, yeah, Costa is a better player on paper, but art, football is an art. அப்படி பார்க்கும்போது வந்து Drogba was beautiful to watch as well இந்த இதுல ஃபீல்ட்ல. டியேகோ கோஸ்டா எஸ்பெஷலி இன்னொன்று வந்து இவன் டெரிய சொன்னான்ல, அந்த மாதிரி எனக்கு வந்து அவனோட ஆன்டிக்ஸ் வந்து something that irritated me a lot when he is a kind of player, it's better if he's in your team and not in an opponent team.
yeah,
அந்த மாதிரியான ஒரு பிளேயர். ஸோ
காண்டேத்துற player.
Yeah, I personally think Diego Costa had a better impact for Chelsea than அந்த ஒரு அத்லட்டிகோ மேட்ரிட். அத்லட்டிகோ மேட்ரிட்டுக்கும் நல்ல சீசன்ஸ் இருந்தது. பட் வந்து அந்த செல்சியில் அந்த டூ சீசன்ஸ்ல அவன் ஒரு காமிச்ச இம்பேக்ட் அட் the end வந்து my choices are more like from a practically like இவங்கெல்லாம் வந்து கான்ஸ்டியூட் பண்ணா இந்த டீம் வந்து எனக்கு
அதாவது எஃபிஎல்ல வந்து வேல்யூ ஃபார் மணிக்கு ஒரு பிளேயரை எடுக்கணும்னா எனக்கு இவன் தாங்க கம்மி காசுக்கு நிறைய கோல் கொடுப்பான், அந்த மாதிரி நீ யோசிச்சிருக்க.
ஆமா,
Okay, now it's time for the surprise. So எல்லா வீடியோலையும் இனிமே கடைசியில் ஒரு குவிஸோட முடிப்போம், ஒரு வியூவர் இன்டராக்ஷனோட முடிப்போம் அப்படின்னு சொல்லி யோசிச்சோம். ஸோ இந்த ஆல் டைம் பிளேயிங் 11 செல்சிக்கு பண்ணதுனால we will have a Chelsea related quiz. இந்த பிளேயரை வந்து கெஸ் பண்ண முடியுதா அப்படின்னு சொல்லி நீங்க பாருங்க, விண்டோவை பாஸ் பண்ணிட்டு. Let's start the quiz, starting with the first question.
Peter Cech.
செக்கா?
Petr Cech தான்.
கரெக்ட்.
எஸ், எல்லாமே கோல்ஸ்லாம் இது.
என்னடா ஸ்பெல்லிங் இது? எஸ், Petr Cech. Ricardo உன்னோட, ஓகே, உங்க ரெண்டு பேரோட கோல் கீப்பர் சொன்ன இதில் பீட்டர் செக்கே வந்துட்டான். Yes, okay, let's go for another one.
Bayer Leverkusen, Chelsea, Arsenal. ஐயோ, ஏதோ தெரிஞ்ச பிளேயர் தான்.
ஜார்ஜினியோவா?
ஸ்ட்ரைக். நோ நோ,
சி, இது ஜெர்மனி.
இல்ல இவன் ஹவர்ட்ஸ்.
ஏய், காய் ஹாவர்ட்ஸ்.
காய் ஹாவர்ட்ஸ்.
ஹவர்ட்ஸ்.
ஆமா, யா.
ஓகே, குரூப்பாக சொல்லியிருக்கோம். The number 9 Arsenal need but are not using. அடுத்து
ஜெர்மனி ஸ்தண்டம்.
யாரா இவன்?
ஆஸ்கார்.
ஏய், மாட்டா. சி, இல்லை, யாரு?
Oscar.
Oscar, Oscar, correct.
Oscar.
Chelsea to Shanghai.
correct. சைனால தானே நம்மாலும் ஆடிட்டு இருக்கான் இல்லையா மாட்டாவும்? ஆர்சனல்
ஆர்சனல்ல இருந்து Chelsea? Oh God, Arsenal, Chelsea, AC Milan. Okay, Pierre. Okay, இல்ல இல்ல, அவன் இல்ல.
ஓபாமயாங் இல்லை.
Anelka,
Aubameyang கிடையாது.
Giroud, Olivier Giroud.
ஆமா, Giroud, correct.
Correct. Okay,
Olivier Giroud.
nice one. Okay, let's end with final question. மக்களை, நீங்கள் எவ்வளோ கெஸ் பண்ணீங்கன்னு தெரில, பார்ப்போம். Chelsea, Dortmund,
Andre Schurrle.
Wolfsburg.
Correct.
Correct. Okay, so that was our video guys.
Well done, well done.
இந்த குவிஸ் ஐட்டம் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்கள் கமெண்ட்ல. இதே மாதிரி எல்லா வீடியோலையும் வந்து ஒன்று பிளான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம குவிஸ் மாஸ்டர் தினேஷ் வந்து will prepare the questions. So இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை திருப்பும் சந்திக்கும் வரை Offside Alaparaiz.